கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் கர்த்தருடைய ஓய்வு நாளாக இருக்கிறபடினாலே மீண்டுமா என் அன்பு தேவப்பிள்ளை சபையை குறித்ததன் அக்கறையோடு கூட, உன் மேலே இருக்கிற அன்பு பாசத்தோடு கூட, அந்த தாய் உள்ளத்தோடு கூட, உனக்காக பரிந்து பேசுகிற அந்த இருதயத்தோடு, அந்த முழங்கால் யுத்தத்தோடு கூட உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவாராக. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சகரியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 1வது அதிகாரம் 15வது வசனம். நான் கொஞ்சம் கோபம் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் கேட்டை அதிகரிக்க தேடினபடியினால் சுகமாய் வாழ்கிற புறஜாதிகள் பேரில் நான் கடும் கோபம் கொண்டேன். அல்லேலூயா. விளங்குதா உங்களுக்கு? சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அடுத்த 16, 17 வாசிங்க. நீ நன்மையை புசிக்கணுன்றதுக்காக, நீ தகப்பன் கூட இருக்கணுன்றதுக்காக, நீ தகப்பனோடு கூட வாழணுன்றதுக்காக, தகப்பனுடைய என்னது சிந்தை, தகப்பனுடைய என்ன சொல்கிறது தொப்புள் கொடி உறவு, ரத்தம் உனக்குள்ளாக பாயும்படியாக, அந்த உணர்வு உனக்குள்ளாக வரும்படியாக ஆண்டவர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, கொஞ்சம் கோபம் கொண்ட உடனே உன் கேட்டு அதிகரிச்சுக்கிட்ட, என்னையா நீ அடிக்கிற, என்னைய நீ திட்டுற, பாரு நான் வீட்டுக்கு வரேனா பாரு, நான் வீட்டுக்கே வரமாட்டேன், என்னைய நீ அடிக்கிற, நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், என்னைய நீ அடிக்கிற, நான் சபைக்கே வரமாட்டேன், என்னைய நீ திட்டின, நான் என்னது ஊழியத்துக்கே வரமாட்டேன், என்னைய நீ திட்டின, நான் வேலைக்கே வரமாட்டேன், நான் வேற ஒரு கம்பெனியை பார்த்துக்கிறேன், நான் ஒரு வேற ஒரு சபையை பார்த்துக்கிறேன், நான் வேற ஒரு இடத்துக்கு போகிறேன், நான் வேற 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 வேற. ஒன்று தெரிஞ்சுக்க, உன் அப்பனை போல் எந்த அப்பனும் வர முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் அருமையாக பேசுகிறாரு. கொஞ்சம் தான் கோபம் கொண்ட உன் மேலே, மவளே மவனே, கொஞ்சம் தான் கோபம் கொண்ட, இதுக்கே உன்னுடைய கேடான காரியத்துக்குள்ளே போகணும், நான் திரும்பவும் அப்படி தான் வாழணும்னு நினைக்கிறியே. நீ வாழறது பெருசு கிடையாது. நீ கேடான வாழ்க்கையில் வாழ்ந்தா உன்னோடு கூட போகிறது மாத்திரம் இல்லை. ஆபிரகாம் லோத்து ரத்தம் சம்பந்தப்பட்டவர்கள், சித்தப்பா, அதாவது அண்ணன் தம்பிகள். என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த லோத்து அந்த கேடான இடத்துல என் அன்பு தேவ பிள்ளையே மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த ரத்தம் துடித்தது, அந்த ரத்தம் துடித்தது. அல்லேலூயா. அவனுக்குள்ள ரத்தம் துடித்தது. சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்பட போகிறது என்பது ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையை ஆபிரகாமுக்கு சொல்லியிருந்த போதிலும் கர்த்தர் அவனுக்காக பரிந்து பேசி, ஐயோ நீ அழிந்திடக்கூடாது. பாருங்க, ஒன்னே ஒன்று தெரிஞ்சுங்க, அவன் மதிகேடா போய் அந்த இடத்துல இருந்திருந்தாலும் அவன் நிமித்தம் அல்லேலூயா அழிக்கப்பட்டு இருக்கலாம். அல்லேலூயா. அங்க இருக்கிற மக்கள் நிமித்தம் அல்ல. என் அன்பு தேவ பிள்ளை, அது கேடான மக்கள் தான். ஆனா வேத வசனத்தின் பிரகாரம் நான் சொல்லுகிறேன், உன் நிமித்தமாகவே அங்க கேடு வந்துடும். அவர் சொல்றார், புறஜாதிகளை நான் தண்டிப்பேன்றார். நீ மதிக்கேட்டுல போனீன்னா, நீ அடங்காம போனீன்னா, உன் நிமித்தம் அதாவது உன்னை சுற்றி இருக்கிற புறஜாதிகள் தண்டிக்கப்படுவார்கள். என் கோபத்துக்கு ஆளாயிடுவார். அந்த கணக்கு நீ தான் கொடுத்தாகணும். அதனால உன் மேல நான் மனதுருகி இப்ப பேசுறேன். நீ தகப்பங்கிட்ட என்ன பண்ணிடு, உன் அப்பங்கிட்ட ஓடி வந்துரு. உன்னை தோள் மேலே சுமக்கிற தகப்பன் உன்னை, என் அன்பு தேவ பிள்ளையை ரத்தத்தை கொடுத்து உன்னை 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 என்னது பாதுகாக்கிற தகப்பன். அல்லேலூயா. கோபம் கொள்ளும் பொழுது நீ திரும்ப திரும்ப மதிக்கேட்டுக்குள்ளே போகக்கூடாதுங்க. ஏன் கோபப்படுறாங்க அப்படின்பதை அறிந்து நீ அப்பானுடைய சமூகத்தில் வந்துட்டினா கர்த்தர் உன் மேலே மனதுருகுவார். மனதுருகி நான் சீக்கிரமாக சொல்லி முடிக்கிறேன். 17வது வசனம் பாருங்க. 16ல மனதுருகிற, 17ல இன்னும் என் பட்டணங்கள் நன்மையினால் பரம்பி இருக்கும். அந்த நன்மையை நீ புசிக்கணும். அப்பானுடைய நன்மையை புசிக்கணும். அப்பா கிட்ட நன்மை இருக்குதுங்க. அல்லேலூயா. அதனால நான் சொல்றேன், ஆலயத்துக்கு ஓடி வந்துருங்க, தேவனுடைய சமூகத்துக்குள்ள வந்து நின்றுடுங்க. அப்பானுடைய சுதந்திரத்தை அப்பா கிட்ட ஓடி வந்து நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்க அப்பா. அல்லேலூயா. நீங்க பிள்ளை. ஏசப்பா உங்க அப்பா, நீங்க அவருடைய பிள்ளை. இன்றைக்கு ஆவிக்குரிய தகப்பனாய் கொடுத்திருக்கிற ஊழியக்காரர்கள் உங்க அப்பா, ஆவிக்குரிய அப்பா, நீங்க பிள்ளைங்க. அவரிடத்துல வந்தா நன்மையை புசிப்பீர்கள். அல்லேலூயா. திடீர்னு ஒருத்தன் ஓடி வந்து நன்மையை புசித்துட்டா என்ன பண்ண முடியாது, என்ன செய்ய முடியாது, அப்பாவால் தாங்க முடியாது. நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, அப்பாவுக்காக எவ்வளோ அழுது புலம்பியிருப்ப, எவ்வளோ உபவாசம் எடுத்திருப்ப, என் அப்பா அப்பான்னு எவ்வளோ கொஞ்சிருப்ப, என் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு எவ்வளோ அங்கலாய்த்திருப்ப, என் அப்பா முகத்தை நான் எப்போ பார்ப்பேன்னு சொல்லி நீ எவ்வளோ வேதனைப்பட்டிருப்ப. அப்பா கிட்ட ஓடி வந்துரு. அப்பா உன்னை ஒரு நாளும் புறம்பா தள்ள மாட்டார். ஆமென். அல்லேலூயா. செபிப்போமா. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் கோபம் கொண்டாலும் மனதுருகிற கர்த்தர், மனதுருகின பொழுதும் ஆண்டவரை நன்மையினாலே போஷித்து நடத்துகிற கர்த்தர், உம்மை விட்டு தூரம் போயிருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனிடத்தில் ஓடி வர கர்த்தர் கிருபையும் தடைகளை உடை. இந்த நாளிலே கூட பிறந்தநாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா, ஒருவரும் மதிக்கேட்டில் நடந்து விடாதபடிக்கு நன்மையை புசிக்க தகப்பனோடு கூட இருக்க கிருபை இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.